Hello guys, welcome to YUGI TIMES channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிரவேசிகாவோட தமிழ் சிலபஸில் ஒரு கொஷின், ஒரு 5 மார்க்ஸ் கொஷின் இருக்குது. ஸோ அந்த கொஷினோட எக்ஸ்ப்ளனேஷன் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணான்னா ஈஸியாக உங்களுக்கு மனசில் அப்படியே பதிஞ்சிரும். பதிஞ்சிச்சுன்னா ஈஸியாக நீங்கள் ஒரு கதையாக ஓரலாக தமிழில் எழுதிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த தமிழ் கொஷினோடைய டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறநானூறு குறிப்பு வரைக. இந்த டைட்டிலோடைய 5 மார்க்ஸ் ஒரு பேராகிராஃப் எழுதணும். ஸோ அது எப்படி எழுதுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸோ புறநானூறு குறிப்பு வரைக. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லலாம்னா, புறநானூறு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா 8 தொகை நூல்களில் ஒன்று இது. ஃபஸ்ட் பாயிண்ட், புறநானூறு வந்து 8 தொகை நூல்களில் ஒன்று. இதில் மொத்தமாக 400 பாடல்கள் இருக்குது. இதில் டோட்டலாக எவ்வளோ சாங்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400, அதாவது ஸ்டான்ஸா அப்படின்னு சொல்கிறது 400 ஸ்டான்ஸாக இருக்குது. இதில் வந்து கடவுள் வாழ்த்து எழுதினவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஸோ இந்த புறநானூறு டோட்டலாக புக்கு, இந்த ஒரு புக்கையே எழுதுனது ஒரே ஒரு பர்சன் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் இதில் எழுதியிருக்காங்க. அதில் கடவுள் வாழ்த்து அப்படி எழுதினவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். அப்போ யாரெல்லாம் இந்த புறநானூறு பாடல் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் அரசர்கள் நிறைய அரசர்கள் எழுதியிருக்காங்க, நிறைய பெண்கள் எழுதியிருக்காங்க. பல்வேறு தொழில்களை செய்யக்கூடியவங்க, ஒரே தொழில் கிடையாது, பல்வேறு தொழில்கள் செய்யக்கூடிய மக்கள் வந்து புறநானூறு பாடல்களை எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புறநானூறு அப்படிங்கிற பாடலுடைய வெவ்வேறு பெயர்கள் என்னென்ன இருக்குன்னா, புறம், புறப்பாட்டு, இதெல்லாம் வந்து புறநானூறுடைய வேறு சில பெயர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடல்கள் எல்லாமே ஒரே நேரத்தில் எழுதப்பட்டதா அப்படின்னு கேட்டாலும் கிடையவே கிடையாது. ஒரே காலத்தையோ ஒரே ஜாதியவோ இல்லை ஒரே மதத்தையோ சேர்ந்த ஒரே தொழிலை செய்யக்கூடிய மக்களால் எழுதப்படவே இல்லை. எல்லாருமே வெவ்வேறு காலத்தை சேர்ந்தவங்க, வெவ்வேறு தொழிலை செய்யக்கூடியவங்க, வெவ்வேறு ஜாதியை சேர்ந்தவங்களா இருந்திருக்காங்க இந்த புறநானூறு பாடல்களை எழுதின மக்கள். ஏன்னா இது ஒருத்தர் எழுதலைன்னு சொல்லிட்டோம், நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? சங்க காலத்துடைய மக்கள், அதாவது அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருந்திருக்கு, மன்னர்களின் வீரம் எப்படி, அந்த காலத்து மன்னர்களோட வீரம் எப்படி இருந்திருக்கு, அவங்களுடைய புகழ் என்ன, கொடை என்ன, அவங்க எதுலெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க, அந்த மாதிரியான செய்திகளை வச்சு தான் இந்த புறநானூறு பாடல் எல்லாமே வந்திருக்கு. இது வந்து தமிழர்களுடைய வரலாற்றையும் பண்பாட்டையும் உயர்த்தக்கூடிய ஒரு செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புறநானூறு பாடல் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, 15 பாண்டிய மன்னர்கள் பற்றி பாடல் இருக்குது. அந்த 15 பாண்டிய மன்னர்களில் பாண்டியன் நெடுஞ்செழிய மன்னனை பற்றின ஒரு பாடல், சிறப்பான பாடல் இருக்குது. அதே மாதிரி 18 சோழ அரசர்களை பற்றின பாடல் இருக்குது. அதில் வந்து கரிகால் சோழனை பற்றின ஒரு பாட்டும் இருக்குது. 18 சேர அரசர்கள் பற்றின பாடல் இருக்குது. அதில் சேரன் செங்குட்டுவன், இமயவரம்பன், நெடுஞ்செழியன் இவங்களை பற்றின பாடல்களும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த புறநானூறு பாடலில் பார்த்தோன்னா சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் 3 மன்னர்களுடைய பாட்டுமே இந்த புறநானூறு புத்தகத்துக்குள்ளே அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஔவையார் இதில் வந்து 33 பாடல் எழுதியிருக்காரு. கபிலர் 28 பாடல்கள் எழுதியிருக்காங்க. இந்த பாடல்களுடைய வரிகள்லாம் பார்க்கும்போது பாக்கள்னு சொல்லுவோம். பாடலுடைய பாக்கல் இல்லை நூலின் பாக்கல்னு சொல்லுவாங்க. அதான் பாக்கல் அப்படின்னா என்னென்னா அடிகள். அந்த அடி பார்க்கும்போது 4 அடி முதல் 40 அடி வரை இருக்கக்கூடிய ஆசிரியப்பாவால் அமையப்பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியப்பா அப்படிங்கிற அந்த பாவகையில் 4 அடி முதல் 40 அடி வரை இந்த பாடல்கள் அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது தான் புறநானூறு. இதில் ஒரு டோட்டலாக ஒரு 10 பாயிண்ட் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த 10 இல்லை 12 பாயிண்ட் இருக்கும். இந்த 12 பாயிண்ட் எழுதுனீங்கன்னா 5 மார்க்ஸு. ஸோ நீங்கள் பாயிண்ட் பாயிண்ட்டாகவும் எழுதலாம், பேசேஜ் மாதிரி எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இதில் கரெக்டாக ஒரு பேஜுக்கு எழுதணும் ஆன்சர் அப்படிங்கிறது தான். இதோட ஹிண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன எல்லாத்தோட ஹிண்ட்ஸும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து வீடியோ ஃபார்மேட்டில் வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பிரவேசிகா படிக்கிற யாருக்காக இருந்தாலும் இதை நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் Yugi Times channel. Tata, bye bye, see you. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.